நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா.
70-80களில் எம்ஜிஆர் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்தவர் நடிகை லதா. தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்தார். சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் எம்ஜிஆர் வீட்டிற்கு சென்றால் எதற்காகவும் காத்திருக்காமல் நேரடியாக அவரை சந்திப்பேன். அவர் மனைவி ஜானகி அம்மாவும் என்னுடன் நெருக்கமாக பழகியவர் என்பதால் தன்னை பார்த்தவுடன் உடனடியாக மேலே சென்று எம்ஜிஆரை சந்திக்க அனுமதிப்பார். எந்த நடிகருடனும் தன்னை இணைத்து கிசுகிசு வந்ததே இல்லாத நிலையில் ரஜினியுடன் மட்டும் தன்னை இணைத்து இத்தகைய கிசுகிசுகள் வெளியானது. ஆனால் ரஜினி தனக்கு மிகப்பெரிய நண்பர், அவர் இப்பொழுதும் எளிமையாகவே இருக்கிறார் என லதா தெரிவித்துள்ளார். மேலும் மலையாள நடிகர் ஜெயின் லவ் இன் சிங்கப்பூர் படத்தில் இணைந்து நடித்த போது தன்னை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டதாகவும் தெரிவித்தார். இது குறித்து தான் யோசிப்பதற்கு முன்னதாகவே அவர் விபத்தில் மரணமடைந்து தனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தனக்கு தந்ததாக பேட்டியில் நடிகை லதா தெரிவித்துள்ளார்.